ஹலோ டீம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூவி பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ராபரி மூவி இந்த மாதிரி மூவிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பரவாயில்லை இந்த மூவிக்காக என்னோட டைம் பாருங்கள் ஏன்னா மூவி அவ்வளோ ஒர்த்தான மூவி தனிமையிலேயே இருந்து வாழ்க்கை எடுத்து போன ஹீரோ ஒரு பொண்ணு வாங்கறதுனால எப்படி ஒரு கொள்ளக்காரனாக மாறணும் அப்படிங்கிற கதையை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கோட சொன்ன கதை தான் பார்த்திங்கன்னா த ஆர்மி ஆஃப் படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோவாக தான் காமிக்கிறாங்க இவன் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கான் அதுக்காக இப்போ ஒரு வீடியோ இருக்கான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி டான் வேகன்னு ஒருத்தர் இவர் லாக்கல் ஸ்டேட்டில் தான் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டான ஆள் எல்லாரத்தோட வாழ்க்கையிலும் இருக்கிற சோகம் மாதிரி இவரோட வாழ்க்கையிலையும் தன்னோட மகனையும் மனைவியும் இறந்ததுக்கப்புறம் அப்புறம் ஒரு டார்க்கான லைஃப்குள்ளே போயிட்டார் அப்படியே காலத்து ஓடிட்டு இருக்கும்போது தன்னோட கடைசி வாழ்நாளில் நாலு பெரிய லாக்கரை செய்கிறாரு அதில் பல மணி டாலரை ஒழித்து வச்சு அதுக்கு வித்தியாச வித்தியாசமான பேரெல்லாம் வைக்கிறாரு அது மட்டும் இல்லாமல் அந்த லாக்கரை துறக்கிறதுக்கு ஒரு ஸ்டோரி மாதிரிலாம் எழுதி வைக்கிறாரு ஒரு திறமையான மனிதனால் மட்டும்தான் அந்த லாக்கர்லாம் திறக்க முடியும் இவர் செஞ்ச நாலு லாக்கரில் பார்த்தீங்கன்னா மூணு லாக்கரை எப்படி செஞ்சு முடிச்சிடுறாரு கடைசி நாலாவது லாக்கர் செஞ்சுட்டு அதுக்குள்ள இவரே போய் க்ளோஸ் பண்ணிக்கிறாரு ஊடுருந்தவங்களாம் எவ்வளோவோ தடுக்கலான்னு முயற்சி பண்ணுறாங்க ஆனால் அவங்களால தடுக்க முடியல எங்கே இருக்குது எப்படி இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல அப்படி சொல்லி வீடியோ முடிக்கிறான் அதுக்கப்புறம் இவனோடய யூடியூப் அப்லோட் பேச்சு தான் காமிக்கிறாங்க இந்த மாதிரி எக்கச்சக்கமான வீடியோவாக அப்லோட் பண்ணி வச்சுருக்கான் ஆனால் என்ன அதில் ஒரு ஸ்கூலில் போகல நம்மளுக்கு பார்க்கவே பரிதாபமாக இருக்குது அதுக்கப்புறம் அவனோட வாட்சில் டைம் செட் பண்ணிவிட்டு ஒரு லாக்கரை திறக்கிறான் பார்த்திங்கன்னா ஒரு எட்டே செகண்டில் அந்த லாக திறந்து முடிச்சிட்றான் எஸ் ஆனால் நம்ம ஹீரோ ஒரு திருடனா இல்லை அவனுக்கு இது மாதிரிலாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் அவ்வளோதான் இதுக்கப்புறம் பார்த்திங்க இவனோட டெய்லி லைஃப் ரொட்டீன் தான் காமிக்கிறாங்க என்ன பண்ணுவானா காலையில் எழுந்திருப்பான் கோர் சூட்லாம் போடுவான் வேலைக்கு போவான் உன்னை பெருசாக ஒரு இன்ட்ரோவட்டாக இருக்கிறனால உனக்கு ஃப்ரெண்டு கூட யாரும் இல்லை ஒரு காஃபி ஷாப்புக்கு போவான் அங்கே ஒரு காஃபி வாங்கிட்டு அதுக்கு மேலே ஒரு பாட்டில் வச்சுட்டு அது கீழே விழுகாமல் தன்னோட ஆஃபீஸுக்கு கொண்டு வருவான் அங்கே கொண்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் திட்டுறாங்க ஏண்டா என்னடா பண்ணுறேன் நீ உனக்கு முன்னாடி இருந்தால் கூட பரவாயில்லை நீலாம் எல்லாம் சுத்தமாக சரியில்லை அப்படின்னு சொல்லி இருப்பாங்க அப்போ தான் இருக்க டிவி பார்க்கலாம் அங்கே நியூஸ் போயிட்டு இருக்கு இந்த மாதிரி ஊருக்குள்ளெல்லாம் ஜாம்பி நோய் பரவிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்போ தான் அவங்க திரும்பி இந்த பாட்டியை பார்க்கலாம் அதாவது இந்த பாட்டிக்கு அந்த ஜாமியில் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறான் இதெல்லாம் அங்கேருந்து யாரோ ஒரு பொண்ணு பார்க்குற மாதிரி காமிக்கிறாங்க அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தெல்லாம் படுத்து தூங்கிடறான் காலைல எழுந்திரிச்சு பார்த்தா ஒரே சந்தோஷம் அவனுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அவன் போட்ட வீடியோக்கு ஒரு வீஸும் ஒரு கமெண்ட்டும் வந்திருக்கு என்ன கமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உன்னோட திறமையை நீ முழுசாக சோதித்து பார்க்கணும் அப்படின்னா நான் சொல்கிற இடத்துக்கு வந்து டான் வேகனோட நாலாவது லாக்கர் பேரை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க இவனும் இது இன்ட்ரஸ்ட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு டான் வேகனோட நாலாவது லாக்கர் பேர் இருக்கான் ஆனால் அங்கே இருக்க செக்யூரிட்டிக்கு புரியவே இல்லை இவன் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கங்காட்டி சரி வா தம்பின்னு சொல்லி உள்ளே கொண்டு போய் விட்டுறாரு அங்கே போய் பார்த்திங்கன்னா உங்க இல்லீகலாக ஒரு போட்டியெலாம் நடக்குது போல் லாக்கர் யார் முதல்ல துறக்கிறாங்கன்னு நம்ம ஹீரோவை கொண்டு போய் உள்ளே விட்டங்காட்டி அங்கே இருக்க கமெண்ட்ரெலாம் பண்ணுறாங்க இதோ மாதிரி புதுசாக ஒரு ஆள் வந்திருக்காங்க அப்படிங்க மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க அங்கே பார்த்தீங்கன்னா டைம் ஆகலாம் டைம் போயிட்டே இருக்குது தான் சொல்கிறாங்க அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் ஆகுறவங்க அதாவது இதுலேருந்து நாலு பேர் தான் அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் ஆக முடியும்னு சொல்கிறாங்க அப்போ தான் நம்ம ஹீரோக்கு புரியுது ஆனால் ஏற்கனவே மூணு பேர் அந்த லாக்கரை திறந்துட்டாங்க நம்ம ஹீரோ திறமசாலி அப்படிங்கிறதுனால கூடி சீக்கிரத்து அவனும் ஒரு லாக்கரை திறந்துடுறான் இப்படியே ரவுண்ட் டூவுக்கு போகிறான் ரெண்டாவது ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அந்த முடி வச்சவன் சீக்கிரமே திறந்துடுறான் அதுக்கப்புறம் எப்படியோ நம்ம ஹீரோவும் திறந்துடுறான் அந்த முடி வச்சப்ப ஹீரோவ ஹீரோவை பார்த்தி ஏனாம பார்க்குறான் நீ எல்லாம் கடை திறக்க பாரு அப்படின்னு அது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கதவு மாதிரி இருக்குது அதில் வெறும் ஒரே நிமிஷம் தான் அது திறக்கறது அந்த முடி வச்சோன்னா ஆட்டோ இப்படியோ அவசரமாக முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் என்னென்னமோ பண்ணி திறந்து பார்த்துட்டு இருக்கான் நம்ம ஹீரோ கம்மனியாக இருக்கான் கையில் தொட்டே பார்த்துக்கிறான் அது எந்த மாதிரி லாக் சிஸ்டம் அப்படின்னு கடைசி முப்பது செகண்ட் இருக்கும்போது அவன்கிட்ட போய் பேசுகிறான் நம்ம ஹீரோ ஏன் ப்ரோ கடைசி முப்பது செகண்ட் தான் இருக்குது நல்லா அந்த திறப்பன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கான் அதுக்கு அவன் கத்துறான் டே கம்முனு போயிடுறா என்னடா இருக்க நான் அந்த முதல் திறக்க நான் கான்ட்ரஸ்ட்ரேட் காண்டஸ்ட்ரேட் பண்ணிவிட்றா அப்படின்னு இருக்கான் நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் அந்த லாக்கை திறக்க ஆரம்பிக்கிறான் வெறும் பத்தே செகண்ட்லாம் திறந்து முடிச்சிட்றான் அங்கே இருக்க மக்களாக நம்ம ஹீரோ பேர் சொல்லி கத்துறாங்க இவ்வளோ அங்கேயும் இங்கேயும் பெரிய காமிச்சிட்டு கையெல்லாம் காமிச்சிட்டு இருக்கான் அப்போ தான் அங்கே இருக்கிற கூட்டத்தில் ஒரு பொண்ணை பார்க்குறான் இந்த பொண்ணு பெரு கொண்டலின் இவன் பார்த்தீங்கன்னா ஏழு வயசுலேயே வாசிச்சு திருந்தவ பதினேழு வயசில் ஒரு பேங்கவே கொள்ளடிக்கிற மாதிரி ஒரு பெரிய கிரிமினல் அதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் இவ இதெல்லாம் தெரியாமல் நம்ம ஹீரோ அந்த பொண்ணை பார்த்துட்டுருக்கா அந்த பொண்ணு திடீர்னு காணாமல் போயிடுறான் அந்த போடியில் ஜெயிச்சதுக்காக நம்ம ஹீரோக்கு மெடல்லாம் தராங்க அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறான் எப்பவும் போல அவனோட டெய்லி ரொட்டீனை வந்து ஆரம்பிக்கிறான் அதாவது எந்திரிக்கிறான் கோட் சூட்லாம் போடுறான் அங்கே காஃபி ஷாப்புக்கு போய் காஃபி வாங்கிட்டு மாதிரி ஒரு பாட்டில் வச்சுட்டு திரும்புறான் திரும்பினால் அந்த பொண்ணு நின்று இருக்காதான் கொண்டு நின்றுருக்கா அவனை பார்த்தோட மேலே காஃபி சிந்திக்கிறான் ஏய் நான் ஒன்று அந்த கூட்டத்தில் பார்த்த அந்த பொண்ணு தானே நீ அப்படின்னு கேட்கறான் அதுக்கு கொன் சொல்கிறா நான் தான் ஒன்று நாங்கள் வர வச்சது அதாவது உன்னோடய வீடியோக்கு கமெண்ட் பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்கிறா அப்புறம் இடத்துல போய் உட்காந்துட்டு இருக்காங்க அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வாட்சு அப்படி அப்படின்னு திருந பொருள் எடுத்து வைக்கிறாள் அதுக்கு நம்ம ஹீரோ பார்த்துட்டு ஏய் நீ ஒரு திருடியா என்ன பண்ணுற அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கான் அதுக்கு அவள் சொல்கிறா இல்லை இல்லை நான் அதெல்லாம் எடுத்து வச்சேன் திருப்பி அவங்கள்ட்டே கொடுத்துருவேன் இதெல்லாம் ஒரு அது இதெல்லாம் வெறும் இன்ட்ரோக் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறா அதுக்கப்புறம் அவள் பேசுகிறா இதை போரு உன்னை ரொம்ப நாளாக நான் பார்த்துட்ருக்கேன் நீ உன்னோடய வாழ்க்கையை உனக்கு பிடிக்காம தான் வாழ்றேன் அதெல்லாம் நான் உன் சொல்கிறேன் அடுத்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் மேகனோட மூணு லாக்கரை திருட போகிறோம் அதெல்லாம் உன்னால் மட்டும்தான் திறக்க முடியும் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லி நீ எங்கள் கூட வந்து ஜாயின் ஆகிக்கோ அப்படின்னு நம்ம ஹீரோயினி வந்து ஹீரோ கிட்ட சொல்ல அதுக்கு அவன் வந்துட்டு ஒன்றுமே பேச முய இருக்கான் சரி நீ வந்து உனக்கு எப்போ தோணுதோ அப்போ வந்து சொல்லு அப்படின்னு அட்ரஸ் கொடுத்துட்டு அவள் கிளம்பிடுறான் நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்துட்டு டிவியில் நியூஸ்லாம் பார்த்துட்டு அப்போ பார்த்தீங்கன்னா ஜாமிஸ்லாம் ஊருக்குள்ளே வேகமாக பரவிட்டுருக்கு அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் அவன் தூங்க போயிடுறான் தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜாமிஸ்லாம் வந்து அவன் கழுத்தெல்லாம் பிடிக்குது என்னென்னு பார்த்தாத ஒரு கனவு இவன் எழுந்துச்சு பார்த்துட்டு போதுன்னா அந்த போரிங்கான லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு கொன்னை கொடுத்து அந்த அட்ரஸ்க்கு போய் பார்க்குறான் அப்போ கொன்னு தான் கதவை திறக்கிறா ஏ பரவாயில்லையே இவ்வளோ சீக்கிரம் நீ வருவேன்னு எதிர்பார்க்கவேல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் அவங்களோட டீமாவே இன்ட்ரோ பண்ணி வைக்கிறா தா முதல் ஒருத்தி வேற பார்த்தீங்களா இவ தான் குறினான் இவன் பார்த்திங்கன்னா ஹேக்கர்ல பயங்கரமான ஹேக்கர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் அவன் தம்பி வந்து பைரஸ் ஆஃப் த கருபி என்னோட பெரிய ஃபேன் போல் பார்ட் ஒன்று பார்த்துட்டு பார்ட் டூக்காக வெயிட் பண்ண முடியலன்னு சொல்லிகிட்டு இருக்கான் இதுக்காக அக்கா என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா பார்ட் டூவை ஹேக் பண்ணி லீக் பண்ணிடுறா அவ்வளோ பெரிய ஹேக்கர் இவன் ஸோ இங்கே ஒருத்தருக்கான் பார்த்தீங்கன்னா ராஃப் இவன் பார்த்திங்கன்னா கார்லாம் பயங்கரமாக ஓட்டுவான் எந்த மாதிரி காராக இருந்தாலும் பயங்கரமாக பிச்சு தட்டுவான் ஏன்னா அவ்வளோ பெரிய திறமை சார் டிரைவிங் இல்லை இன்னொருத்தன் காமிக்கிறாங்க பாருங்கள் பிரைட் கேஜ் இவன் பார்த்திங்கனா ஆள் பார்க்குறதுக்கு பால்டி பில்ட்ரு மாதிரி இருப்பான் இன்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் இவன் ஸ்கூலெலாம் எல்லோரும் புல்லிங் பண்ணதுனால அதெல்லாம் தாங்க முடியாமல் வீட்டுக்கு போய் மோட்டிவேஷன் மூவிலாம் பார்த்து உடம்பை இப்படி ஏற்றி வச்சிருக்கான் இப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவுக்கு எல்லாத்தையும் இன்ட்ரோ பண்ணி வைக்கிறான் நம்ம ஹீரோவாக ரொம்ப ஆக்டிமெண்ட் ஆகிடறான் ஏன்னா லாக்கரை திருட போகிறோம்ல அப்போ கன் வந்து பிளானை சொல்கிறாள் இந்த மாதிரி மூணு லாக்கர் இந்தந்த இடத்துல இருக்குது நம்ம இப்படி தான் திருட போகிறோம் அப்படின்னு பிளானெல்லாம் சொல்கிறான் அதுக்கப்புறம் அந்த முதல் லாக்கர் இருக்க வேண்டிய இடத்துக்கு போயிடுறாங்க கொரினா பார்த்தீங்கன்னா அவளோட ஹேக்கிங் ஸ்கில்லால் அந்த பேங்கோட அலாரம் சிச்சுட்டு ஆஃப் பண்ணி வச்சிடுறா என்ன ப்ளான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து பேங்க்குள்ள அவசர அவசரமாக போகிறான் ஏன்னா உனக்கு வந்து டாய்லெட் வர மாதிரி அவசர அவசரமாக போகிறான் போய் டாய்லெட்ள்ளே போயிடுறாரு அடுத்த தான் நம்ம உள்ளே உள்ள போதே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி வச்சிருந்த மெயின் கீயை வந்து ஆட்டைய போட்டுருவா ஏன்னால் அவன் அந்த திருடலை ஆச்சு ஆட்டையை போட்டு உள்ளே வந்து தன்னோட பொய்யா கிரியேட் பண்ண லாக்கருக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி ஒரு லேடியை கூப்பிடுவாள் அந்த லேடியும் உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் எது கிடைக்கணும் பர்சனால் வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வெளியே வந்து நின்றுடுவாங்க இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குறீனா வந்து உள்ளே வருவாள் அவள் என்ன வருவான்னா தனக்கு இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வருவாள் அந்த பேங்கில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தெரிஞ்ச ஒரே ஆள் வந்து அந்த லாக்கருக்கு கூட்டிகிட்டு போனாங்களே அந்த லேடி தான் அந்த லேடி ஓ அவசரமாக இங்கே வந்து நம்ம கொரிய பார்க்க இங்கேருந்து கொன் வந்து நம்ம ஹீரோவை வந்து பாத்ரூம் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு இருந்து அந்த சாவி எடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா அதை கொண்டு போய் ஒரு சீக்கிரட்டான லிஃப்ட் மூலயமா அந்த லாக்கருக்கு இடத்துக்கு போயிடுறாங்க அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவரை ஆச்சரியத்தில் போயிடுறான் என்னென்னு பார்த்தீங்கன்னா டான் வேகன் செஞ்ச நாலாவது லாக்கரில் இதுதான் முதல் லாக்கர் இவ அந்த லாக்கரில் இருக்கிற பெயிண்டிங் ஸ்டோரிலாம் வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கா இந்த மாதிரி ஸ்டோரிலாம் அப்படி சொல்லிகிட்டு இருக்கா அப்போ கண்ணு சொல்கிறா கடுப்பாக வேற டேய் சீக்கிரம் பண்ணுறா நம்ம மாட்டிக்கு போகிறா அப்படின்னு இருக்கா அதுக்கு அவன் இதனால் ஸ்டோரியை தான் சொல்லிட்டு இருக்கான் அதுக்கப்புறம் சொல்கிறான் இதெல்லாம் என்னை காண்டரஸ்ட்ரேட் பண்ணி வச்சா தான் நான் இதெல்லாம் திறக்க முடியும் ஏன்னா இதில் அவ்வளோ முக்கியம் திறக்கறதுக்கு அப்படின்லாம் இருக்கான் அப்படியே இப்போயோ காதெல்லாம் உள்ளே வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி பார்த்துட்ருக்கான் எப்படியும் அந்த லாக்கரையும் திறந்துடுறான் உங்கள் ஒன்றுக்கு பார்த்திங்கன்னா வாயிடுச்சு போயிடுறா எப்பட்றான் அதை திறந்த பரவாயில்ல திறந்துட்டில்ல அப்படின்னு உள்ளே பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில் பணம் இருக்குது இது முதல் லாக்கர் இதெல்லாம் கொஞ்சமாக தான் இருக்கும் செகண்ட் லாக்கர் பார்த்தீங்கன்னா ஐம்பது மில்லியன் இருக்கும் தேர்ட் லாக்கரில் நூறு மில்லியன் இருக்கும் இந்த பணத்தைலாம் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இவங்க கிளம்பிடுறாங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு வந்து பணத்து மேலெலாம் ஆசையில அந்த லாக்கரை திறக்கணும் நம்ம ஹீரோயினுக்கு பார்த்திங்கன்னா பணத்து மேலெலாம் ஆசையில் ஹிஸ்ட்ரீலாம் தன்னோட பேரை பதிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம் ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு தெரிய அவன் வந்து பிளான் போட்டிருக்கான் இந்த டீமை எப்படி பிடிக்கணும் அப்படின்னு அப்போ அவனோட அசிஸ்டன்ட் சொல்கிறாங்க சார் ஊருக்குலாம் நிறையா ஜாம்பி நோய்லாம் பரவிட்டுருக்கு நம்ம அதை பார்க்குவோமா இவங்க இதெல்லாம் பார்த்துட்டு கேட்டிருக்கான் அதுக்கு அவன் சொல்கிறான் ஜாம்பியாவது ஏதாவது முதல்ல இந்த டீமை பிடிக்கணும்னு தான் இந்த போலீஸ்க்கு ஒரு ஃபேஸ்பேக் இருக்குது ஏற்கனவே இந்த டீம் வந்து போலீஸ்கிட்ட இருப்பாங்க அப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அங்கே லாக்கர்லாம் திறக்கிறவங்க வந்து மாட்டிப்பான் மற்றவங்கலாம் பிடிக்கலான்னு போகும்போது அந்த ப்ராட் கேஜ் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா சுடக்கூடாத இடத்துல அதாவது பின்னாடி சுட்டுருவான் போலீஸுக்கு ஆனால் அவர் அங்கே ஒரு கேன் வச்சுருந்தாங்க ஆட்டி தப்பிச்சிருவார் இதனால் பிராட் கேஜ் மேலையும் அதை விட ரொம்ப கடுப்பாக நம்ம கன் மேலே தான் இருக்கார் எப்படியோ பிடிச்சி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கடுப்பில் வேறு இருக்காரு இந்த பக்கம் நம்ம டீமை தான் காமிக்கிறாங்க இவங்களா முதல் ஆக்கிற தோறதெல்லாம் பார்ட்டி இருக்காங்க அவ்வளோ சந்தோஷமாக பண்ணிகிட்ருக்காங்க அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தனியாக இருக்கான் நம்ம ஹீரோக்கு வந்து கம்பெனி கொடுக்க வந்து கொரியனா வந்து என்ன தம்பி நான் வருட்டுமான்னு கேட்குறா அப்போ நம்ம ஹீரோவை பார்த்திங்கன்னா கொன்னே தான் பார்த்துட்ருக்கான் இருக்கான் அப்போ கொரியனா சொல்கிறா ஓ உனக்கு அவர் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கா அவன் கதையை சொல்கிறான் கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு அவள் சின்ன வயசுலேயே ஒரு பணக்கார வீட்டில் தான் பிறந்தா ஆனால் திருட்டு மேலே ஆசை இருந்தங்காட்டி இந்த மாதிரி ட்ராக் மாதிரி வந்துட்டா அப்படின்னு சொல்லி அவளோட பிளாஷ்பேக்கை சொல்கிறா இன்னொன்னு சொல்கிறான் இவளோட பத்தொம்பது வயசில் பார்த்தீங்கன்னா கிராட் கேஜை பார்த்தான் அப்புறத்துலேருந்து இவங்க இப்போ வரைக்கும் நிறையா திருடெல்லாம் இருக்காங்க அப்புறத்துலேருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்ச சொல்கிறா நம்ம ஹீரோ கொஞ்சம் மனசு உடைஞ்சு போயிட்றான் அதுக்கப்புறம் கொண்டு மேலே போகிறா அப்போ நம்ம ஹீரோவும் போய் கொண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான் ஏன் நல்லா இருக்கு கோயின் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்க அதுக்கு அவ சொல்கிறா இந்த அலெக்செஸோட தொலை தாங்கவே முடியல அப்படின்னு அலெக்ஸெக்ஸாக அதிகாரம்னு போது தான் சொல்கிறா பிராட் கேஜ் அப்படிங்கிற உண்மையான பேர் தான் அலெக்ஸ் பார்க்குறதுக்கு ஒரு ஹாலிவுட் ஹீரோ மாதிரி இருக்கணும்னு சொல்லி தான் பிராட் கேஜின்னு பேரை மாற்றி வச்சுருக்கேன்னு சொல்கிறான் அப்போ தான் நம்ம ஹீரோ வந்து உனக்கு ஒரு கதை சொல்கிறேன்னு சொல்கிறான் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெளியே விளையாண்டுருக்கும் போது அந்த லாக்கர்லாம் நோண்டி பார்த்துட்டு இருப்பான் ஏன்னா இவனுக்கு தான் இதனால ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை அதனால் அதெல்லாம் நோடி பார்த்துருப்பான் அது மட்டும் இல்லாமல் ஒரு கதை வேறு எழுதியிருக்கான் லுட்விக் டேரக்டர் அப்படின்னு இல்லை லுட்விக் டேக்டர் அப்படிங்கிறது ஹீரோ இவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லா லாக்கரையும் வந்து திறந்து பார்த்துருவான் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கான் அப்போ தான் நம்ம குவன் சொல்கிறா இந்த பேரை விட உனக்கு லுட்விக் டேரக்டர் அப்படிங்கிற பேர் நல்லா இருக்கே அப்படின்னு இதெல்லாம் நம்ம பிராட் கெட்ச் வெளியே இருந்துட்டு பார்த்துட்டு என்னமோ பண்ணிகிட்ருக்கான் இந்த குழந்தை எதுக்கு என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவன் வேறு கடுப்பாங்கிறான் அதுக்கப்புறம் நமக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு மேப்பை கொண்டு வந்து இதை பார் நாலாவது லாக்கர் வந்து எங்கள் ஜாம்பிஸ் இருக்கிறனா ஊரில் இருக்கான் அங்கே தான் இருக்குன்னு எனக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சுன்னு அந்த மேப்பை காமிக்கிறா அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா இவங்க அடுத்த அடுத்த பேங்க்கு அடிக்க போகிறாங்க அந்த பேங்க் பார்த்திங்கன்னா ஐலி செக்யூரிட்டி பேங்க் ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த போலீஸ் வேறு அங்கே வந்து நின்றுருக்கா அவங்களை எப்படியாச்சும் பிடிச்சே ஆகணும் அப்படின்னு கொரினா இருந்துட்டு என்ன சொல்கிறான்னா இந்த சிஸ்டர்லாம் என்னால் பதினாலு செகண்ட் முன்னாடி தான் ஹேக் பண்ண முடியும்னு சொல்கிறா நம்ம ஹீரோவாக அதை பார்த்துட்டு கொஞ்சம் பயந்துடுறான் இதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து அந்த பேங்க்குள்ளே தன்னோட ஃபேக்கான ஐடி கார்டை வச்சு உள்ள போகிறாங்க இந்த பக்கம் கொரினா பார்த்தீங்கன்னா எப்பயோ சி அந்த சிசிடிவி கேமராவில் ஹேக் பண்ணிடுறா ஆனால் அந்த பேங்க்கில் சிசிடிவி கேமரா பார்த்துட்டுருக்க ஒரு பெரியவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை கவனிச்சுட்டுருக்காரு ஹீரோ ஒரு கதவு உள்ள போகிறான் மறு வெளியே வரவே இல்லை அப்படிங்கிறத நல்லா இருக்காரு என்னமோ கோல்மால் நடக்குது அப்படிங்கிற அவங்களால புரிஞ்சுக்க முடியுது இப்படியே நம்ம ஹீரோ ஒரு மெயினான கிட்ட போக கொரினா இருந்துட்டு சாவியை வச்சு லாக்க திறக்கிற மாதிரி சும்மா துற அப்படிங்கிற மாதிரி பேசுகிறா அவன் அப்படி திறக்கும் போது கொரினா டோரை விட்டுறா என்னென்னு பிளான்னு பார்த்தீங்கன்னா இவன் வந்து சாவி வச்சு திறந்த மாதிரி அப்படின்னு நினச்சிப்பாங்க கேமராவில் தெரியும்னு நினச்சிக்கிறாங்க எப்படி நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அந்த சீக்ரெட் பேஸுக்கு போயிட்டு இருக்காங்க அப்போ நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்த்து கேட்குறான் அதாவது குவன் நீயும் ப்ராடும் லவ் பண்ணுறீங்களான்னு கேட்குறான் என்னடா பேசுகிற இந்த மாதிரி நேரத்தில் நீ பேசிய அதெல்லாம் கேட்பியா அப்படின்னு கேட்குறாங்க இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது அங்கே லிஃப்ட் டோர் திறக்குது அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்யூரிட்டி இருக்காங்க என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரெண்டு பேர் நின்று போது குவன் உள்ளே இறங்கி அவங்கள போட்டு வெளி வெளியு வெளியே எடுத்துட்றா இதெல்லாம் வாய்ப்பாழ்ந்து நம்ம ஹீரோ பார்த்துட்டு குவன் அவங்களாம் அடித்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோ பக்கத்தில் போயிட்டு மறுபடியும் அந்த ஸ்டோரிலாம் சொல்ல ஆரம்பிக்கிறான் இந்த பக்கம் அந்த பெருசு பார்த்தீங்கன்னா அதான் நம்ம ஹீரோ அந்த கையை வச்சு திறந்துருப்பான்ல அதை நல்லா பார்த்துட்றான் என்னமோ கோல்மால் நடக்குதுன்னு சொல்லி மறுபடியும் உனக்கு நல்லா கன்ஃபார்மாக அந்த டோரெலாம் லாக் பண்ணி விட்டுறான் இந்த பக்கம் கூறினா என்னென்னா நமக்கு டிஃப்ட் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பிஏ எக் எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கா அப்படியே சீனா கட் பண்ணி போலீஸை தான் காமிக்கிறாங்க இவன் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் லாக்கருக்கு வந்துட்டுருக்கான் இருக்கான் எப்படியாச்சும் இவங்களாம் பிடிச்சிடும் அப்படின்னு அவசர அவசரமாக அந்த மெயின் லாக்கருக்கு போய் பார்க்கும் தான் தெரியுது அங்கே அந்த லாக்கரே இல்லை அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே அந்த பேங்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பான் இந்த மாதிரி பேங்கை கொள்ளடிக்க வராங்க அப்படின்னு நல்லா அந்த சேஃப்டி வேணும் அப்படிங்கிறதுனால அந்த பேங்க் வந்து செக்யூரிட்டி அதிகமாக இருக்கிற அந்த பேங்க்கு காமிச்சிருப்பாங்க இதை கேட்டு அவன் ரொம்ப கோவப்படுறான் இந்த பக்கம் பிளான் பேக்கிக்காக நம்ம ப்ராட் என்ன பண்ணுறானோ ஒரு வேஷமெல்லாம் போட்டு கொள்ளையடிக்கிற மாதிரி அந்த பேங்க்குள்ளே போய்ட்டு மக்கள் எல்லாத்தையும் பயப்படுத்தி அங்கே இருக்க செக்யூரிட்டிக்கெல்லாம் மயக்க ஊசியெலாம் போட்டிருக்கான் இப்போ லாக்கர் திருட பண்ண நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க அவன் நல்லா போட்டிருக்கான் ஆனால் அந்த சட்டத்தை எல்லாம் அவனை என்னமோ ஒன்று தப்பாக போட்டு ஒரு இதை லாக் பண்ணிடுறான் அந்த லாக்கரோட உள்ள லாக் ஸேப்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டன்லாம் ஒரு பால் மாதிரி இருக்குது அதை புரிஞ்சுவிட நம்ம ஹீரோ மறுபடியும் முயற்சி பண்ணுறான் ஆனால் அந்த கவர்னுக்கு வேறு ஒரு பயமாகவே இருக்குது சீக்கிரம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால எப்படியோ நம்ம ஹீரோ கஷ்டப்பட்டு அந்த இதை திறந்துடுறான் மறுபடியும் இவங்க வாயை பழந்த பார்க்குறாங்க இவ்வளோ மில்லியன் அதாவது ஐம்பது மில்லியன் டாலர் இருக்குல்ல அதனால் இப்படியே இவங்க எப்படியோ திறந்துட்டும் அப்படின்னு சோஷப்பட்டு பேங்கை கொள்ளையடிக்க போகிறாங்க இந்த பக்கம் அந்த சிசிடிவில உக்காந்துட்டு ஒரு பெரியவர் அவர் தான் காமிக்கிறாங்க இவர் ப்ராட் கேஜ் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு மேலே கம்மன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அங்கே இருக்க அலாரம் சிஸ்டம்தெல்லாம் ஆன் பண்ணி அவரோட கண் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு இந்த பக்கம் ப்ராட் கேஜ் எப்படியாச்சும் செக்யூரிட்டிலாம் சமாளித்து வெளியே ஓடிடான்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பெருசு வந்தாடுறாரு எப்படியா அவர் சமாளித்து வெளியே ஓடலான்னு அந்த ஜன்னலில் குதிக்கும் போது அவருக்கு ஷோல்டர்லேயே அந்த சுடை வாங்கிட்டு எப்படியோ நம்ம பிராட் கேஜ் வந்து வேனுக்கு வந்துடுறான் இந்த பக்கம் பார்த்திங்கனா நம்ம ஹீரோ ஹீரோயின் ஓடி வராங்க கொன்னை மட்டும் பிராட் கேஜ் வந்து வண்டியில் ஏற்றிக்கிறான் நம்ம ஹீரோவை கீழே தள்ளி விட்டுறான் பின்னாடி வேற போலீஸ் துறத்திட்டு வந்துட்டுருக்காங்க கீழே தள்ளி விட்டதுனால கொரினாவும் அந்த கொன்னும் வந்து சாக்காக பார்க்குறாங்க நம்ம ஹீரோ அங்கேருந்து எந்திரிச்சு வேக வேகமாக ஓடி ஒரு சைக்கிள் வேறு லாக் பண்ணி வச்சுருக்காங்க அதை வேறு இழுத்துட்ருக்கான் அந்த சைக்கிள் ஓனர் அவன பக்கத்தில் இருந்துட்டு என்னடா பண்ணுற சைக்கிள்னு கேட்டு திட்டுறாங்க அவனை வேற இவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பக்கத்தில் இன்னொரு சைக்கிள் போட்டுருந்துச்சு அதை பிடிங்கி இப்படியே ஓட்டி தாறு மாறாக ஓட்டி அங்கே விழுந்து இங்கே விழுந்து போயிட்டுருக்கான் இந்த பக்கம் அந்த போலீஸ் தான் காமிக்கிறாங்க இப்போ தான் அந்த பேங்க்குக்கே வரான் அவங்க அங்கேருந்து செக்யூரிட்டி என்ன சொல்கிறாங்கன்னா சார் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை ஏன்னா பணத்தை மட்டும் திருட்டிகிட்டு போயிட்டாங்க இதெல்லாம் பார்க்கறக்கு ஒரு படத்தில் என்ன இருக்கிற மாதிரி வருது சார் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான் நம்ம போலீஸாக சொல்லுவடா சொல்லுவேன் உனக்கு பின்னாடி சுற்று தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவன் மைண்ட் வாய்ஸ் போட்டு மறுபடியும் கோவப்படுறான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொன்னையும் அந்த பிராட்கேஜ் வந்து தான் காமிக்கிறாங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொண்ணு வேறு கோவமாக இருக்கா எதுக்காக நீ அவனை விட்டுட்டு வந்த அப்படின்னு அது கேஜ் சொல்கிறான் கடைசியில் நம்ம அவனை கல்ட்டிவேட்றதான பிளான் அப்படிங்கம்லாம் பேசிகிட்டு இருக்கான் ஆமாம் நம்மளோட அவனோடய பிளான் தான் அது ஆனால் இந்த மாதிரி நாய் மாதிரி நடு திருவில் விட்டு வாடணுன்னா இல்லையான்னு கொன்று கோவப்படுறா நம்ம ரால்ஃபாக இருந்துட்டு ஆமாம்ப்பா அந்த பையனை கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறான் வாயை மூடிட்டு வண்டி ஓட்டுன்னு பிராட்கேஜ் திட்டுறான் பிராட்கேஜ் வந்து கொன்னை பார்த்து எதுக்கு டென்ஷன் ஆகலை இப்போ தான் நம்மக்கிட்ட நிறைய அளவு பணம் இருக்குதுன்னு பேசுகிறா கொன்னுக்காக சரியான கோவம் வந்துடுது நான் ஒன்றும் பணத்துக்காக இது பண்ணலை அது மட்டும் இல்லாமல் அவன் இல்லைன்னு உனக்கு இந்த பணமே கிடச்சிருக்காது இன் இப்போ இருப்ப பணத்துக்காக வேலை செய்கிற டீமில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி அங்கேருந்து சண்டை போட்டு கீழே இறங்கிறா பிராட் கேஜாக தடுக்க பார்க்குறான் ஏன்னா பிராட் கேஜ் வந்து கொன்னை லவ் பண்ணுறான் இதெல்லாம் கண்டுக்காமல் குவன் கீழே இறங்கிறா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொறினவன் கீழே இறங்கிறான் ஏ நீ கீழே இறங்கணும்னு நம்ம கொன்னு கேட்கும் நான் வந்து மூணாவது லாக்க துறகுன்னு ரொம்ப நிறைய பிளான்லாம் போட்டு வச்சிருக்கேன் இந்த மாங்கா அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு தன்னோட நறுவராக காமிச்சிட்டு கொன்னுமு நம்ம கொரினாவை வந்து ஹீரோவை தேடி வராங்க ஹீரோவை தான் காமிக்கிறாங்க இவன் எப்படியும் அங்கேருந்து இருந்து தப்பித்து ஒரு ரயில்வே ட்ராக்குக்கு வந்து அங்கே ஓடிட்டுருக்க ட்ரெயினில் வேகமாக ஓடி போய் ஏறிடுறான் ஏரியோவுக்கு வந்து இவனை பார்த்தா இவனுக்கே சிரிப்பாக இருக்குது எப்படி போரிங்காக அந்த லைஃப் இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு இன்னொரு பக்கம் அந்த துரோகத்தையும் நினச்சும் கவலைப்படுறான் இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு இப்படியே ப்ரேக்கப் ஆன குழந்தாமாலே நம்ம ஹீரோவை வீட்டுக்கு வரான் ஆனால் ஹீரோவுக்கு தெரியாமலேயே அந்த ஒன்னமும் கொரினாவும் உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு முன்னாடியே வந்துடுறாங்க ஹீரோவுக்கு முன்னாடி ஹீரோவாக சோகமாக வந்து இவங்களெல்லாம் கண்டுக்கவே இல்லை அதாவது பார்க்கவே இல்லை அவன் போயிட்டு காஃபிலாம் எடுத்துகிட்டு வரான் அப்போ ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க என்ன சொல்லலாம் அவனை சாரின்னு சொல்லலாமா இல்லை கொன்னு கேட்குறான் கொரினா கேட்குறா சாரின்னு சொல்லலாமான்னு கொன்னு சொல்லலாம் இல்லை சர்ப்ரைஸ்னு சொல்கிறான் அப்படின்னு இருக்கா கொரினா வந்துட்டு இந்த மாதிரிலாம் ஐடியாவை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா அப்போ தான் கொன்னு சொல்கிறா சரி நீங்கள் ஏதாவது நல்ல ஐடியா சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லும் போதே கொரினா வந்துட்டு சர்ப்ரைஸ்னு கத்திடுறா நம்ம ஹீரோவாக மேலெலாம் காஃபியை சிந்திக்கிறான் நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும் போது சாரி அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட பேனை மூணாவது லாக்கர தான் ஆனால் அவங்க பணத்துக்காக பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க டீம்லேருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை பார்த்து சாரிலாம் கேட்குறாங்க ஹீரோ வந்துட்டு ஒத்துக்கிறான் வரக்கு உங்களுக்காக வரல அந்த லாக்கருக்காக தான் வரேன்னு சொல்லி நம்ம ஹீரோ ஒத்துக்கிறான் இந்த பக்கம் இந்த போலீஸை தான் காமிக்கிறாங்க அவன் வந்து டான் வேகனோட லாக்கரை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்குறான் அப்போ நம்ம ஹீரோட வீடியோ தான் முதல் வருது அப்போ பார்த்து புரிஞ்சுக்கிறான் நம்ம ஹீரோ எப்பேற்பட்ட ஆள் எப்படி என்ன ஆள் அப்படிங்கிற பார்த்து புரிஞ்சுக்கிறான் அந்த பேங்கில் கொள்ளையடி ஸ்டோப் போடும் போது ஃபோட்டோ இருக்கணுமா அதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிறான் இப்போ தான் உனக்கு முடிய வருது மூணாவது லாக்கர் வந்து ஒரு கெசினோவில் இருக்குது அங்கே தான் போய் கொள்ளையாடிக்கு போகிறாங்க அப்படின்னு அந்த போலீஸோட அசிஸ்டன்ட்டு சொல்கிறா சார் இங்கே பாருங்கள் சார் அந்த கசினோக்கு நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம் பாதுகாப்பாங்கன்னு சொல்கிறா அதுக்கு உனக்குலாம் ஒன்றும் தெரியாது உனக்கு என்ன தெரியும் இதெல்லாம் சொன்னால் அவங்க பயத்தில் வேறு எங்கேயாச்சும் மாற்றுவானுங்க அதெல்லாம் வேண்டாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் சொல்லிட்டு போலீஸ் வேறு திட்டுறான் அவனுக்கு வேறு நம்ம ஹீரோ ஹீரோயின்லாம் அங்கே போய் எப்போ திருடுவாங்க அப்படிங்கிற டைம் வேறு தெரிஞ்சிருச்சு காலை அஞ்சு மணிக்கானே அவனுக்கு வேறு டைம் தெரிஞ்சிருது இதனால் காலை அஞ்சு மணிக்கு அங்கே டான் இருக்குன்னு சொல்லிட்டு காலைல அஞ்சு மணிக்கு அங்கே போய்ட்டு இவெல்லாம் கேட்குறான் யாரும் ஒன்றும் பயப்படாதீங்க நான் சொல்கிறது கேளுங்க இங்கே வந்து உங்கள் லாக்கரை வந்து ஆட்டை போல் யாரும் வருவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்போ தான் அங்கே ஒரு ட்விஸ்ட்டு நடக்குது சார் எனக்கு தெரியுமே நேற்று நைட்டே நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ஹீரோட கேங் வந்து இங்கே கால் பண்ணி உங்கள் பேங்க் திருட போகிறாங்க அப்படின்னு கவர்மெண்ட் சைடில் பேசுகிற மாதிரி பேசியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் லாக்கருக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குற மாதிரி இவங்களே அந்த வந்து லாக்கரை எடுத்துகிட்டு போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் செக்யூரிட்டி இருக்காரு ஆனால் மானு வசத்தில் போன கொரினா பார்த்திங்கன்னா அவங்களை அங்கேயே முடிச்சு கட்டிடுறா இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோனையும் அந்த லா அந்த லாக்கரை வேனில் ஏற்றிட்டு போயிடுறாங்க கிளம்பி போயிடுறாங்க அந்த லாக்கரை பார்த்த நம்ம ஹீரோ பார்த்திங்கன்னா ஏழு விதமான லாக் போட்டிருக்கு அதில் அதில் ஸ்டோரி சொல்லி ஒவ்வொன்றா கழட்டை பார்க்குறான் இந்த பக்கம் கொரினாவை காமிக்கிறாங்க அவள் வந்து பிராட் கேஜ் வந்து இங்கே தான் இவங்க தான் தேடி போகிறான் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருது அதனால் இவங்கள்ட்ட மெசேஜ் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணி சொல்லலாம்னு போகும்போது வந்து போலீஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருவாங்க டெக்ஸ்ட்டெல்லாம் பண்ணிடுவா அப்போ வந்து அந்த ஆஃபீஸர் வந்து போலீஸ் வந்து கண்ணெல்லாம் பிடிச்சி நசுக்கி ரொம்ப கொடுமைப்படுத்தி சொல்லி எங்கே போனாங்கன்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருப்பான் அதுக்கு பக்கத்தில் இந்த அசிஸ்டன்ட் பார்த்துட்டு இவனை தள்ளி விட்டுட்டு பார் எப்படி தான் உன்னை பிடிச்ச போனோன்னு தெரிஞ்சிருவோம் உனக்கு உன்னோட தம்பியை நான் நல்லா பார்த்துக்கிறேன் உண்மையை சொல்லு அவங்க எங்கே போயிருக்காங்க அப்படின்னு தம்பி மேலே அந்த பார்த்தத்தால் கொரினா வேற வழியே இல்லாமல் அவங்க போன இடத்த சொல்லிடுறா இந்த பக்கம் அதை பார்த்த ஒன்று பார்த்தீங்கன்னா காரை வேணால் வேக வேகமாக ஓட்டுறா நம்ம ஹீரோவாக வேகமாக மாட்டாது என்னால் பண்ண முடியாதுன்னு கத்துறான் ஆனால் வேற வழியில் இல்லை வேகமாக தானே நான் ஓட்டி ஆகணும் ஏன்னா அவங்க வந்துடுவாங்களே பிளாட்கேஜ் அந்த டெக்ஸ்ட் மூலிமா குறைநா வரை போலீஸ்ட்ட மாட்டிட்டானு அவளுக்கு வேறு தெரிஞ்சிருச்சு வேகமாக ஓட்டுறா நம்ம ஹீரோவை அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி ஏழு லாக் இருக்கல ஒவ்வொன்றா திறந்து வந்துட்டே இருக்கான் எப்படியும் நம்ம ஹீரோ அந்த லாக்கெல்லாம் திறந்து முடிக்க நம்ம ஹீரோவும் ஹீரோயின் பார்க்கறாங்க அப்போ தான் நம்ம ஹீரோ ஹீரோயின்னு சொல்கிறான் எதற்காக டான் வேகன் வந்து இதுக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னு ஏன்னா அதில் மூணாவது லாக்களும் அவ்வளோ ரக்ஸிஸாக இருக்குது நாலாவது ஆக்கள் இப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இவங்களாம் பணத்தை எடுத்துகிட்டு கீழே இறங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பிராட் கேஜ் வந்துட்றான் வந்துட்டு கண்ணை கட்டி மிரட்டிட்டு இருக்கான் இப்போ கன் சொல்கிறான் ஒரு ஹீரோ பண்ண வேண்டிய வேலையாதுன்னு கேட்குறா அதுக்கு அவன் சொல்கிறான் இப்போ திருந்து நான் வில்லன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் கையில் இருந்த கண்ணை வச்சு பார்த்திங்கனா நம்ம ஹீரோ ஹீரோனையும் கொள்ள பார்க்குறான் ஆனால் அந்த கன் ஷூட் பண்ணவே இல்லை என்ன ஆச்சுன்னு பார்த்திங்கன்னா இவன் வந்து போலீஸை ஷூட் பண்ணும்போதே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்கன்னா அதுலேருந்து பின்ன பிணிக்கு வச்சிருவாங்க இப்போ வந்து அது பொம்மத்து பாக்கி மட்டும் மட்டும்தான் எப்படியும் அவங்க ரெண்டு பேரும் இவங்க பிடிச்சிடுறாங்க ராஃபென்ட்டு என்ன சொல்கிறான்னா நான் வேறு டீம் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்க மாதிரி சொல்கிறான் டே கம்மன் வந்து நிடுறான்னு அந்த வேன்லேயே கட்டு போட்டு போயிடுறாங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த போலீஸ் வந்தார் அந்த இடத்துக்கு வந்துட்டு நீ தானே நீ பாட கூடாத இல்லை அப்படின்னு சொல்லி அவன் மேலே தடை மேலே போடு போட்டு அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா தப்பிக்கிறதுக்கு ஒரு இடத்துல காரை நிறுத்துறாங்க அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான் இதோ பார்க்குவேன் நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணேன் இப்போவும் லவ் பண்ணுறேன் என்ன லவ் பண்ணுறியான்னு கேட்கறா அதுக்கு கண்ணுன்னு சொல்கிறா ஏண்டா எப்போ பார்த்தாலும் உயிருக்கு போராட்டிகிட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரி விஷயம்லாம் பேசுவியான்னு கேட்டு ரெண்டு பேரும் இறங்கி ஒரு போட்டில் தப்பிக்கிட்டு நிற்கிறாங்க பின்னாடி திரும்பி பார்த்தா போலீஸ் இங்கே கொன்று இவங்க ரெண்டு பேர்த்து கையில் கன்னு நாம இங்கே வன்னு போலீஸ்கிட்ட சொல்கிறா இதோ பாரு நீ வந்து இவனை தப்பிக்க விட்டு நான் வேணாம் சரண்டர் ஆகிடறேன் உனக்கு எனக்கு தானே பிரச்சனை இவனா வெறும் அப்பா இவனை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறான் அதுக்கு போலீஸ் வந்துட்டு கொன் தானே கடுப்பாக இருக்கான் சரினு சொல்லி ஒத்துக்கிறான் நம்ம ஹீரோவாக அவனை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி அழுகிறான் ஏன்னால் கொன் அவனோட மைண்ட் வைஸ் பண்ணி இப்போது நானும் வந்துடுவேன் எப்படியாவது நம்ம அந்த நாடாவில் கொள்ளையை அடிக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டு அந்த பணத்தையும் ஹீரோவையும் அனுப்பிச்சி வைக்கிறாள் ஹீரோ பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோனியை விட்டு சோகத்திலே போயிட்டுருக்கான் அப்போ தான் ஹீரோனி பேக்கில் இருந்தால் பாஸ்போர்ட்லாம் பார்க்குறான் அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட பேரையும் பொய்யான பேரில் பார்த்தீங்கன்னா அந்த விசா பாஸ்புக்கில் இருக்குது அதில் நம்ம ஹீரோட பேர் பார்த்திங்கன்னா லுப்பிக் டேட்டர் இப்போ தான் புரியுது நம்ம கொன் வந்து எக்ஸுவாக நம்ம ஹீரோவை லவ் பண்ணிட்டுருப்பா எப்படி லவ் பண்ணா அப்படிங்கிறதுலாம் நம்ம ஹீரோ நினச்சி பார்த்துட்டு இருக்கான் மனசுக்குள்ள நினைக்கிறான் இதோ பார் கன் நீயும் நானும் சேர்ந்து எப்படியாவது நாலாவது லாக்கர் கொள்ளையடிப்போன்னு சொல்லி பேசிட்டு போகிறான் இப்போ ஏசி என்ன கட் பண்ணி காலிஃபோர்னியாவில் ஒரு கடையை காமிக்கிறாங்க இதை நம்ம ஹீரோவோட கடை பேர் பார்த்தீங்கன்னா குவண்டலின்னு பேர் வச்சுருக்கான் இதில் ஒரு ஆள் வந்து ஹீரோக்கிட்ட மேப்பை கொடுத்து இதோ பார் இதை நீ கொள்ளையடிச்சு கொடுத்தினா அதாவது இந்த கிளாக் ஓப்பன் பண்ணி கொடுத்தின்னா உனக்கு மூணு லட்சம் டாலர் தரேன்னு சொல்கிறான் யோ உன் பணமும் நீயே வச்சுக்கையா இதை திறக்கிறதுக்கு தான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன்னு சொல்கிறான் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது நாலாவது லாக்கர் ஆமாம் இதுக்கு இன்னொரு பாட்டு இருக்குது அதோட பாட்டில் பார்த்திங்கன்னா இந்த லீட்லேயே கொடுத்துருப்பாங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டிவிலலாம் பார்த்தீங்களா ஜாம்பி வந்திருக்கும் ஊருக்குள்ளே நிறைய ஜாம்பி விலாம் பரவ மாதிரி ஆக்சுவலாக அது அடுத்த படத்துக்கான ஒரு குழு தான் டைரக்டர் பார்த்தீங்கன்னா அடுத்த பணத்தை பங்கமாக எடுத்து வச்சிருப்பாரு இந்த ரெண்டு படத்துக்கும் நீங்கள் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க தானே அந்த ஜாம்பிக்கும் அடுத்த படத்துக்கும் கனெக்ட் ஆகுன்னு ஏன்னா அடுத்த படம் பயங்கரமாக இருக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாம்பிலாம் இருக்கிற ஒரு ஊரில் பார்த்திங்கன்னா ஜாம்பியே வந்து அந்த ஊரில் ஃபுல்லாக ஜாம்பி தான் இருக்கும் இந்த பழைய ஜாம்பி மாதிரிலாம் அந்த ஜாமி சோனியா நினைவுகளாக இருக்கும் ஜாம்பிக்கு கிங்கெல்லாம் இருப்பான் அங்கே போய்ட்டு இருக்கிற லாக்கெல்லாம் பணத்தை எப்படி கொலையடிச்சிட்டு வராங்க அப்படிங்கிற அந்த கதையே அந்த கதையும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அந்த கதையெல்லாம் பார்த்தா பார்த்துட்டே இருக்கலான்னு தோணும் அந்த லிங்க்கை பார்த்தீங்கன்னா நான் வந்து கமெண்ட் பஸ்ஸில் கமெண்ட் பண்ணி வைக்கிறேன் அதாவது பின் பண்ணி வைக்கிறேன் போய் பாருங்கள் உண்மையாலுமே அந்த படம் ஒர்த்து ஓகே பாய் காய்ஸ்